சரி, இப்பொழுது வாழ்த்தும் நேரம். இன்றைய நாளை எடுத்து வருகின்றார். காலையில் சொல்ல மறந்துவிட்டு மன்னிப்பை வேண்டியபடி
சொன்னீங்க
இன்று வெள்ளிக்கிழமை இன்றைய நாள் நிகழ்ச்சிகளை எல்லாவற்றையும் எடுத்து வருகின்றார் பத்மினி கமலாந்தன் அவர்களுக்கு நன்றியை கூறியபடி, காரணம் அவரது செல்ல புதல்வி ஒரே ஒரு புத்திரி காயத்ரி திருமண பந்தத்தில் இணைந்து விட்டார். மருமகன் மைக்கேல் சொல்லுவீர்கள் என்று சொன்னீர்கள். ஆம், இருவருக்குமான வாழ்த்து நேரம். இந்த தம்பதிகள் நீண்ட காலம் இனிதே வாழ பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொள்கின்றோம். எல்லோருமாக எங்கள் குடும்பம் மற்றும் எல்லோருமாக இணைந்து நன்றி.
வணக்கம். வணக்கம் வாணி, வணக்கம் பத்மினி கமலாந்தன். உங்களுடைய மகள் காயத்ரி மைக்கேல் இருவரும் திருமண பந்தத்தில் நிறைந்த ஆயுளுடன் என்னென்ன அவர்கள் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இருவருமாக நினைக்கிறார்களோ அவை அனைத்துமே அவர்களுக்கு நிறைவேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நான் வாழ்த்தி விடப்பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. தொடர்ச்சியாக இன்று திருமண நாளை கொண்டா வாணி.
ஆமாம் ஆமாம், பத்மினி கமலாந்தன் அவர்களிடம் சொல்லுங்களா.
ஓகே. இன்று திருமண நாளை கொண்டாடும் மைக்கேல் காயத்ரி தம்பதிகள் திருமண நாளை கொண்டாடும் அவர்களுக்கு எமது சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். உடல் உள்ள ஆன்மீக சுகங்களோடு திருமண மாங்கல்ய மகிமையோடு மேலும் அவர்கள் இல்லறத்தில் இணைந்த தம்பதிகளாக மேலும் மேலும் சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் சமாதானத்துடனும் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அந்த திருமண நாளிலே அவர்களை வாழ்த்துகின்றேன். இதை அனுசரணையாக எடுத்து வந்த சகோதரி பத்மினி கமலகாந்தன் அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். தங்கியே மீண்டுமாக திங்கட்கிழமை ஞாயிறு தினம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழர்களுக்கும் மறந்து
டேவிட் அவர்களுக்கும்
டேவிட் அவர்களுக்கும் நன்றிகள்.
வணக்கம் வாணி, வணக்கம் பத்மினி.
வணக்கம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். உங்கள் செல்ல புத்திரியின் திருமண பந்தத்தில் இணைந்ததில் நானும் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் அவர்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் பல்லாண்டு காலம் இருவரும் மிக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நானும் பாமுக சார்பிலும் எனது குடும்பத்தின் சார்பிலும் என்ன கவலைப்படக்கூடாது. நானும் உங்களை போல நானும் ஒரு தாயாக அந்த பிள்ளைக்கு மனமாற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றென்றும் அவர் சந்தோஷமாக இருப்பார். நீங்கள் கவலைப்படக்கூடாது.
நன்றி செல்வி நித்யானந்தன் அவர்களே.
நன்றி நன்றி நன்றி.
எனக்கு கவலை என்னடா, அவர் இல்லை, அவர் தான் என்னை விட கூட பாசம்.
தெரியும் தெரியும். அதை அவர் என்றென்றும் அவருடன் என்றென்றும் மகிழ்வாக அவர் ஆசீர்வதிப்பார். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் பிள்ளையின் சந்தோஷம் தானே உங்கள் சந்தோஷம்.
நன்றி. ஆமா ஆமா, நான் இதில் எல்லாம் காயத்ரி வேற அவக்கு விளங்கப்படுத்தி நான் இல்லை சொல்லுவேன்.
வாணி
நன்றி நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம் ராஜினி அவர்கள்.
வணக்கம் பத்மினி.
வணக்கம் ஜேர்னலிசம் அவர்களே.
பாருங்க, ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் ஆரம்பித்தார். அப்புறம் ஜெயநாட்சன் அவர்களாம்.
ஆமா,
வணக்கம். வணக்கம். கமலநாதன் பத்மினி தம்பதிகளின் புதல்வி காயத்ரி மைக்கேல் இருவருக்கும் என்றும் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்கள் உண்மையிலேயே அவர்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்கள் பத்மினி. ஏனென்று சொன்னா அவர் இருக்கும் பொழுது நீங்க நிக்கிறீங்க, ஆனா அந்த அவருடைய மன்றாட்டம் அந்த பிள்ளைய நல்லா வாழ வைக்க நீங்க உங்களை கவலை வாழ்த்துக்களை கூறுகிறோம்.
நன்றி ராஜினி அல்போன்ஸ்.
ஜெயநாட்சன் அவர்கள் வாங்க.
வணக்கம் வாணி, வணக்கம் பத்மினி கமலகாந்தன். உண்மையாக இன்றைக்கு திருமண பந்தத்தில் இணைந்திருக்கும் காயத்ரி மைக்கேல் அவர்களுக்கு எனது கனிந்த திருமண நல்வாழ்த்துக்களை இறை ஆசியுடன் வாழ்த்தி கொண்டு, என்றும் அவர்கள் நீண்ட ஆயுளோடு சுகபலத்துடன் உங்களோடு ஒற்றுமையாக இருந்து உங்களோடும் அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், கமலநாதன் ஆசீர்வாதம் கிடைக்கும், என்றும் சுகபலத்துடன் இருக்க இறை ஆசியுடன் நானும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம் பத்மினி.
வணக்கம். உங்களோட ஆசீர்வாதங்கள் அவருக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பி.
உங்களோட கணவர் பேரை பிள்ளையார் ரெண்டு பேர் உச்சரிக்கிறார்கள், சரியா அந்த பேர்? இது என்ன பயமப்பா, அப்புறம் நான் சொல்லிட்டா நான் இப்படித்தான் சொன்னேன்னு சொல்லி விடுவார்கள்.
இல்ல, நான் அதைத்தான் சொல்ல வழிகிறேன்னா, ராஜினி அல்போன்ஸ் வந்து கல்யாணி கமலநாதன், பத்மினி கமலகாந்தன்.
ஆ
கமலகாந்தன் தான் சரி.
சரி, அதை உடனே திருத்திக் கொள்ளுங்க.
கல்யாணி இது இந்த அப்பாவுக்கு பேர் தான்.
பேருகள் எப்பவும் சரியாக சொல்லப்பட வேண்டும்.
ஆமா, இது கமலகாந்தன்.
ஆ சரி, ஒரு தடவை வருங்க.
இனிய காலை வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களுக்கும் பத்மினி அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு திருமண வாழ்த்து நானும் இணைந்து கொள்கின்றேன். திருமதி காயத்ரி மைக்கேல் தம்பதிகள் கடலை பிரியாத அலை போல, நிலவை பிரியாத ஒளி போல இணைந்த கரங்கள் என்றுமே இணைந்திருக்க, ஒன்றிணைந்த அன்றிலென கூடி வாழ்ந்து கோடி நன்மை பெறுக என்று நான் இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றேன் அவர்களை. அவர்கள் இன்னும் பல ஆண்டு காலங்கள் நிறைவோடு மகிழ்வோடு எல்லா நிறைவுகளும் சந்தோஷங்களும் பொங்கி வர, அவர்களுடைய வாழ்வில் இன்பம் தங்க, இல்லங்களிலும் ஒளி பெருகி சொந்தங்கள் பெருக நான் இறைவனின் துணை வேண்டி அன்போடு வாழ்த்துகின்றேன். காயத்ரி மைக்கேல் தம்பதிகளுக்கு என்னுடைய அன்பான திருமண வாழ்த்துக்கள். பத்மினி உங்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களுக்கு இறைவனின் ஆசீர்வாதம் கிடைத்து நீங்களும் மனமகிழ்வுடன் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. உங்களோட வாழ்த்துக்கள் எல்லா காயத்ரியை போய் சேர வேணும் என்று நான் நம்புகிறேன்.
வணக்கம் Vaani NadaMohan.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம் Vaani NadaMohan. சரோஜினி
ஆ வணக்கம் பாருங்களா.
கதைக்கிற கேக்கு.
வணக்கம் வணக்கம் பாருங்களா.
ஆஹ் உம் புதன்கிழமை திருமண பந்தத்தில் ஈடுபட்ட காயத்ரி மைக் தம்பதிகளுக்கு அவர்கள் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி சிறப்புடன் சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும். மைக்கையும் நான் நேரடியாக கண்டிருக்கிறேன். அவர் நல்ல ஒரு ஸ்மார்ட்டான பையன். காயத்ரிக்கு நல்ல பொருத்தமான மாப்பிள்ளை அமைந்திருக்கிறார். அவர்கள் இருவரும் சிறப்பாக சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துகிறேன். பத்மினி, அதை எடுத்து வந்த பத்மினி கமலகாந்தன் அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சரோஜினி சோதராஜா அவர்களே. நீங்க அந்த பியூட்டிங் ஆண்டு அவரை கண்டிருப்பீங்களு நினைக்கிறேன்.
வணக்கம் சார், நான் பாலன்.
நன்றி.
வணக்கம் சார், நான் பாலன்.
வணக்கம் பாருங்களா.
வணக்கம் பாலன்.
வணக்கம் சார். இன்றைக்கு திருமண பந்தத்தில் கடந்த புதன்கிழமை திருமணத்தில் இணைந்த திருமதி பத்மினி கமலகாந்தனுடைய செல்வ மகள் காயத்ரி மைக்கேல் திருமண பந்தத்தில் கடந்த புதன்கிழமை இணைந்திருக்கிறார். தகப்பனே இயேசுராஜனே, அப்பா அந்த மகளையும் அந்த மருமகனையும் நீங்களே ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே. உங்களுடைய நிறைந்த ஆசீர்வாதங்கள் அணு வினாடியும் கூடவே கொண்டு ஜெபிக்கிறேன் ராஜா. கூடவே இறகுகளால் மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் தகப்பனே. அப்பா திருமதி பத்மினி கமலநாதனுக்கு தகப்பனே அப்பா நிறைந்த அப்பா ஆறுதலை கொடுங்க ராஜா. கூடவே இருந்து சௌரிய பலப்படுத்துங்க ராஜா. பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, அணு வினாடியும் பலப்படுத்துங்க. மகள் காயத்ரியையும் மருமகன் மைக்கேலையும் நிறைவா ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன் ராஜா. தொடர்ந்து கூடவே இருந்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில பிதாவே, ஆமென்.
நன்றி பாலன், உங்களோட வாழ்த்துகளுக்கு நன்றி.
நன்றி சார்.
உற்சாகமான வணக்கம் மணியக்கா. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
வணக்கம் பத்மினி ஆண்டி. இனிய உற்சாகமான வணக்கம்.
மனோ வணக்கம்.
நல்ல உற்சாகமா இருக்கிறீங்க. கொஞ்சம் பின்னுக்கு தள்ளிடுங்க, உங்களோட தலை வெட்டுப்படுது. மிக சிறப்பா இருக்குது ஆண்டி. நீங்க இணைத்து வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு எல்லாம் அறிய தந்து காயத்ரி காயத்ரின்னு நிறைய சொல்லி இருக்கிறீங்க. இன்று காயத்ரியின் திருமண நாளை எடுத்து வந்திருக்கிறீங்க. மிக சந்தோஷமா இருக்கு. திருமண பந்தத்தில் இணையும் காயத்ரி மைக் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நீண்ட காலம் நீடோடி வாழ்ந்து ஆரோக்கியமாக அவர்கள் வாழ வேண்டும் என்று சிறப்பு வாழ்த்துகின்றோம். நன்றி பத்மினி ஆண்டி உங்களுக்கு. நன்றி, வணக்கம் அண்ணி.
நன்றி உங்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி,
உங்களோட வாழ்த்துக்கள் அவ போய் சேரும் என்று நம்புகிறேன். நன்றி,
உங்களோட தலை வெட்டுது
வணக்கம் அண்ணி.
வணக்கம்.
பத்மினி அவர்களே, கொஞ்சம் தள்ளி இருங்க அல்லது கொஞ்சம் கீழே வச்சுக்கொள்ளுங்க, உயர்த்து கொள்ளுங்க.
இப்ப பரவாயில்லையா?
அப்படி என்ன சரி இல்லை, நீங்கள் கீழே வரைக்கலன்னா க்ளோஸாக வரைக்கலாம் வெட்டுப்படுது.
ஓகே.
ஆ
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
இணைந்திருக்கிறேன்.
நகுலவதி அவர்கள் வணக்கம்.
வணக்கம் மாணிக்கா.
வணக்கம் Vaani NadaMohan அவர்களே, வணக்கம் பத்மினி கமலகாந்தன் அவர்களே. உங்கள் மகளும் மருமகனும் மக்களும் பேர் ஆட்களையில மறந்துட்டேன்.
காயத்ரி மைக்.
மருமகன் பேர் வருது காயத்ரி. காயத்ரி மைக்கேலுக்கு இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் என்றும் நீடூழி காலம் ஒற்றுமையாக சந்தோஷமாக நிறைந்த ஆயுளுடன் வாழ வாழ்த்துகிறோம் நம் குடும்பம் சார்ந்து. உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இனி சந்தோஷமாக இருங்கள். உங்களுடனும் அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வாழ்த்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி.
நன்றி வணக்கம் லோஜினி வாங்க வணக்கம்.
நன்றி நவலாத்தில தேவனவர்களே.
வணக்கம் மாணிக்கா, வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
பத்மினி அக்காவினுடைய மகளுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பில் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நல்ல உற்சாகமா இருங்க பத்மினி அக்கா, எல்லா சந்தோஷமும் நல்லா நடக்கும். நன்றி.
நன்றி உங்களுக்கு.
நன்றி.
நன்றி நன்றி லோஜினி, நன்றி வணக்கம். ஆம் சரி, மிக்க நன்றி நன்றி. பத்மினி கமலந்தன் எப்படி போச்சு எல்லாமே?
நல்லா போச்சுது.
ஆ
தொடக்கத்துல Vaani NadaMohan அவ சொன்ன ஒரு வார்த்தை, தனக்கு அது பெஸ்ட் மேன் இன் the வேர்ல்டுன்னு சொன்னா.
ஓ அதுதான் நல்ல வார்த்தை. சரி, அப்படிதான் இருக்கணும். ம். அப்போ அவர் என்ன சொன்னார்?
அவர் வாணி கதைச்சா தான் கதைப்பார், வந்து அமைதி.
அவர் வந்து தண்ட பெஸ்ட் மேன்னு சொன்னார் கணவரை. அவரும் ஏதாவது சொல்லித்தானே இருக்கணும்.
நான் கேட்டேன் வந்து தொடக்கத்து தெரிஞ்ச உடனே நான் கேட்டேன், ஏன் நீங்க விரும்பினீங்களா? அவர் சொல்லியிருந்தார் சரியான இன்டெலிஜென்ட், மற்றது ஒனஸ்ட், அம்பல் ஒனஸ்ட். கடன்ராயா வடிவா கதை பண்ணிடுற கனகாலம் 1.5 வருஷத்துக்கு பிறகுதான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்த நாங்களும் 1.5 வருஷத்துக்கு பிறகுதானா அவர் தானா தன்னை ப்ரப்போஸ் பண்ணினா முதல்.
ப்ரொப்போஸ் பண்ண. சரியா.
தான் எப்படி கேட்கலாம்னு யோசிச்சு இதில் வேந்த உடனே நின்றது. தான் போய் தன் பேரண்ட்ஸுக்கு சொல்லிட்டேன். எனக்கு அவ 2 வருஷத்துக்கு பிறகுதான் சொன்னவா.
அவர் போய் சொல்லிட்டார்.
ஓ, 2 தரம் அவரோட அந்த கொரோனாக்குள்ள வந்தவ. அப்ப நான் நினைச்சேன் அவர் வந்து பாவம் ட்ரெயின் வழியா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல தெரியக்கூடாதுன்றதுக்காக அதை கூட்டி கொண்டு வர்றாருன்னு தான் நான் நினைச்சது.
ம்
அப்ப பேருந்து தான் 2 தரம் கூட்டி கொண்டு வந்து எங்களுக்கு விளங்க இல்லை. நான் நினைச்சேன் அப்படின்னு தான் யோசிச்சேன்.
ம். ஃப்ரெண்ட்ஸ் தானே ஃப்ரெண்ட்ஸாக தெரிகிறது தானே.
ஏனெண்டா நான் கேட்க போறதும் இல்லை, ஏனெண்டா என்கரேஜ் பண்றதா முடியும் பேருந்து நாங்க.
ஆம் ஆமாம் ம் ம்
அப்ப அவ தானாயே சொன்னா, என்னன்னு சொன்னாண்டா, நான் அன்றைக்கு கூட்டி கொண்டு வந்தேனே அவரோட சேர்ந்துதான் ஃபிளாட் கொண்டு வேண்ட போறேன்ட்டு.
சரி, பரவாயில்ல, நல்ல சந்தோஷமாக அவர்கள் இருந்தால் சரிதானே. அவருக்கு சகோதரங்கள் இல்லையா?
ஒரு அக்கா இருக்கிறா, அவ சிங்கிள். அங்கிட்ட நான் அக்கா மறி பண்ணிட்டாண்டு, தனக்கு ஒரு அக்கா தான் மறி பண்ணிட்டாண்டு இல்லை, அவ சிங்கிள்.
ஆ
அவ வாணிமோகன் அந்த ரயில்வேல என்ஜினியரா இருக்கிறா.
ஆ சரியா.
அந்த நான் அந்த படத்துல காட்டுற ஒரு இதோட இருக்கிறா ஒரு
ம் ம்
அவ சிங்கிள். அவ என்ன மாதிரி பண்ணல, அவக்கு 35 வயசு ஆச்சு.
சரி. ம் சரி,
சில வழியில விருப்பமோ இல்லையோ ஏதோ தெரியாது.
அது சரி. அது அவங்க அவங்களோட லைஃப் தானே, இதுக்குள்ளே நாங்கள் போயிடலாம் தானே.
அப்ப அவ அன்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கேக் பண்ண அப்புறம் அவன் அம்மா ஸ்பீச் கொடுத்தவா. அப்ப அவ சொன்னா கடைசியா சொன்னா மைக் தண்ட மகன் லக்கி அண்டு
ஓ சரியா.
பேருந்து என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் வரைய இல்லைன்னா, அப்ப அதுல சொல்லியிருந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் வரைய இல்லையண்டா, அவர் ஒரு ஒயிட் ஷர்ட் தான் போட்டு கொண்டார். என்னண்டா அந்த ஒயிட் ஷர்ட்டை தானாம் ஃப்ரெண்ட் மாறி போடுறவராம். அப்ப இவர் அதை போட்டுட்டாராம், அதால அவர் வேற இல்லையாண்டு
சும்மா பாடி சொல்லிக்கிறாரா?
அப்படின்னு சொன்ன அவர் யோக்குக்கு.
சரி சரி, நன்றி. எனது வாழ வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஜெசி வாங்க. வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் வாணியக்கா. இணைந்திருக்கிறவர்களுக்கும் வணக்கத்தோட நான் ஒரு டெர்மினல்ல வந்து இருக்கிறேன் வாணியக்கா. பொருட்கா உள்ள வெயிட் பண்ணிக்க போட்டு பார்த்தேன், வாழ்த்து போய் கொண்டிருந்தது. இன்னொரு வெளியில் ஓடி இருந்தேன் நான் கண்டு பத்து மகளுக்கு கல்யாண நாள்.
வாழ்த்து பத்மினி கமலாந்தன் அவர்களது. ஆ ம்
உங்களோட அன்பான உறவு பத்மினி அக்கா, உங்கள் மகள் காயத்ரி எப்பவுமே கதைப்பீங்க காயத்ரி காயத்ரி. அவர் இங்கதான் இருக்கிறாரு என்ன?
ஆமாம் ஆமாம், லண்டன்ல
லண்டன்ல லண்டன்.
ஓகே. காயத்ரிக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அவர் என்றும் மகிழ்வோடு இணைந்து இன்னும் நீண்ட காலங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி நானும் வாழ்த்துகிறேன். நன்றி. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி. நான் உங்க நன்றி. நீங்க இவ்வளவு ஸ்டேஷன்லயா நிக்கிறீங்க?
நான் இல்ல வெளியில ஒரு அலுவலகம் வந்தா நினைக்கிறேன்.
ஆ சரி, அங்க நின்று கொண்டு கூட நீங்க கேட்டு வாழ்த்துனீங்க. உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் போய் காயத்ரிக்கு சேரும் என்று நம்புகிறேன்.
சொல்லிக் கொள்ளுங்களா.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நன்றி நன்றி, வணக்கம். நன்றி. ஆமாம், நன்றி. பத்மினி கமலாந்தன் அவர்களே, சொல்ல போகிறீங்களா? சொல்லதாலும் சொல்லிக் கொள்ளுங்களா.
இல்ல வாணிமோகன் பேருந்து. அப்ப நான் முன்ன கேட்ட ஒரு சாமத்துல ஒரு 12 மணி போல எனக்கு சொன்னவன் இந்த கதையை. அப்ப சொல்லிக்கல வீடு வேண்ட போறேன்னு தான் சொன்னா. அப்ப சொன்னா, அப்ப நீ அவரையும் கட்ட போற வேண்டாம்.
அப்ப இது அது அதை சொல்லியும் விளங்க இல்லையண்டா நான் இப்படியும் கேட்டு பார்த்தேன். நிறைய ஓமண்டா.
சரி, அவர்களோட விருப்பம் அவர்கள் சந்தோஷம் தானே எங்களுக்கு தேவை. மிக்க நன்றி. என்னை நான் எடுத்து வரும் உங்களுக்கு மிக்க நன்றியை கூறி மீண்டுமாக தமிழருக்கு எங்களது வாழ்த்துக்கள்.
ஆம். நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. நிறைவுக்கு வருகின்றது வாழ்த்தும் நேரம். இன்றைய பொழுது திருமண பந்தத்தில் இணைந்திருந்த காயத்ரி மற்றும் மைக்கேல் அவர்களுக்கான வாழ்த்து நேரம். அந்த மகிழ்வை எடுத்து வருகின்ற பத்மினி கமலாந்தன் அவர்களுக்கும் நன்றியை கூறி வாழ்த்தி அத்தனை அன்பான உறவுகள் உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.